இப்பொழுது அவர் எங்கள் பக்கத்தில் இல்லை என்பது எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு சின்ன சங்கடம் இருக்கிறது. ஆனாலும் கூட அவர் செய்திருக்கிற பணிகளை நாங்கள் தொடர்ந்து அப்படியே எடுத்துக்கொண்டு போயிருக்கிறதுனால அது பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது.
Taste Daily. Taste the Daily.
India கூட்டணியுடைய வெற்றி மிக சிறப்பாக இருக்கிறது என்று அனைத்து நண்பர்களுமே சொல்லுகிறார்கள். நிறைய பேர் அதை பற்றி ஆய்வு செய்கிறார்கள். அந்த கருத்து கணிப்பு கூட எங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. எனவே கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை இந்தியா கூட்டணி பெறும். அதே போல் கோவையாக இருந்தாலும் சரி, நீலகிரி, திருப்பூர், இந்த பகுதியில் ஈரோடு, இந்த பகுதியில் முழுவதும் மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு தான் இருக்கிறது.
பிரதமர் மோடி மறுபடியும் வந்து கோயம்புத்தூர் பிரச்சாரத்துக்காக வராரு, அதை எப்படி வேணா பாக்குறீங்க? திரும்ப திரும்ப வர்றாரு.
இல்லை, திரும்ப திரும்ப வர்றதை எப்படி பார்க்குறோம்னா நம்ம ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டுது
நேற்று வந்து அண்ணா எடப்பாடி பழனிசாமி வந்து பேசும்போது கோவை வந்து அதிமுகவுடைய கோட்டை, இங்க யாருமே உள்ள நுழைய முடியாது அப்படின்னு வந்து தான் சொல்லியிருக்காரு. அதை எப்படி
அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருக்கலாம். நான் அதை வேண்டான்னு சொல்லலை. ஆனால் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அது முதல்ல கையில் எடுத்தாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அதில்.
கோவையில் அறுபது சதவீத வாக்குகளை வேண்டாம்னா பாஜக பேரு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காருங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவங்க எது எப்படி நீங்கள் வந்து அது ஒரு அஞ்சு மூணு அஞ்சு தான் வரும், ரெண்டு தான் வரும்னு சொல்ல முடியுமா? அவங்க சொல்கிறத அப்படி தான் சொல்லுவாங்க. ஓட்டு எண்ணிக்கையும் போது உண்மை என்னன்னு தெரியும்.
தேர்தல் களம் அப்படிங்கிறது திமுகவும் பாஜக அப்படிங்கிற மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி பாஜக தலைவர்கள் வந்து சொல்றாங்க. எப்படி இருக்குன்னு தேர்தல்?
அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்கன்னு தெரியல. நாங்கள் ரொம்ப முன்னணியில் இருக்கோங்கிறது எங்களுடைய
கடந்த தேர்தலில் வந்து senthil balaji வந்து வெற்றிக்கு மிக முக்கிய பங்காற்றினார். அவர் இல்லாத வந்து இந்த தேர்தல் ஏதாவது பின்னடைவா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை. அவர் வந்து கண்டிப்பாக அவர் வந்து மிகப்பெரிய பணியை செஞ்சார். போன தேர்தலாக இருந்தாலும் உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் மிகப்பெரிய பணியை செய்தார். இப்பொழுது அவர் எங்கள் பக்கத்தில் இல்லை என்பது எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு சின்ன சங்கடம் இருக்கிறது. ஆனாலும் கூட அவர் செய்திருக்கிற பணிகளை நாங்கள் தொடர்ந்து அப்படியே எடுத்துக்கொண்டு போயிருக்கிறதுனால அது பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. அவர் இல்லைங்கிற ஒரு வருத்தம் எங்களுக்கு இருக்குது. அவர் சீக்கிரமாக வந்துருவாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.